இன்றைக்கி ஒரு டேஸ்டான ரவா லட்டு செய்ய போகிறோம். இது சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை எடுத்து வச்சாச்சு. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுட்டு முந்திரி 20 ஒடிச்சு வச்சுருக்கேன், கிஸ்மிஸ் 15 எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். இது இருக்கட்டும், ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். திரும்ப ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு ரவை ஒரு கிளாஸ் போட்டு நல்லா வறுத்துக்கிடுவோம். அந்த லைட்டாக கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுக்கணும், உதிரி உதிரியாக வரணும். அடுத்து அரை கப் வந்து தேங்காய் துருவல் ஃப்ரெஷ்ஷாக துருவுன தேங்காய் துருவல் போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கிடுவோம். கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து முக்கால் கிளாஸ் வந்து சுகர் எடுத்திருக்கேன். அது வந்து கால் கிளாஸ் தண்ணி விட்டுட்டு ஒரு கம்பி பதம் வர்ற வரைக்கும் நல்லா பாகு எடுத்துட்டு இந்த ரவையை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இப்போ வறுத்த முந்திரி திராட்சையையும் போட்டு நல்லா கிண்டிக்கிடுவோம். கிண்டிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் நெய் விட்டு அப்படியே சட்டியில் ஒட்டாமல் வரும்போது கீழே இறக்கி வச்சுட்டு உருண்டை பிடிச்சோம்னா சுவையான rava laddu ready. Thank you for வாட்சிங்.